வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பீகார் தேர்தலுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கூட்டணி ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. ஒரு சந்தோஷமான முறையில் ஒவ்வொரு தேர்தலையும் அணுகணும். அந்த அஞ்சு மாநில தேர்தலில் நம்ம பெரும்பாலான இடங்களை நம்ம பிடிக்கணும். மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, அஸ்ஸாமு இந்த மாதிரி இடங்களை நம்ம கண்டிப்பாக பிடிக்கணும். கேரளாவை அவங்க என்ன ரெண்டாவது டார்கெட்டை தான் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. தமிழ்நாடை பிடிக்கிறதுக்கு இன்னைக்கு நேற்று இல்லை, அவங்க ஜெயலலிதா இறந்த உடனே அவங்க கணக்கு வச்சு அதுக்கு உண்டான காய்கறி நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் அதிமுகவை அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் ஒரு குரூப்பாக அங்கங்கே தக்கு கொடுத்து கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரே வாரத்தில் எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் ஒன்று சேருங்கப்பா அப்படின்னா வேலை முடிஞ்சே போச்சு. ஆனால் ஒன்று சேரக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆறு தினகரன் என்ன, நீ ஒன்றும் சேர வேணாம்னு அங்கிட்டு சொல்கிறாங்க. நீ ஒன்று சேர்த்துக்க வேணாம், நீ தனியாகவே இயங்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அவங்க நீண்ட காலமாக ஒரு திட்டத்தை முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமா இங்கே ஆட்சியை பிடிக்கணும், ஒரு கட்சியை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிவில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தேர்தல் வந்துருச்சு, இருபத்தாறுல தேர்தல் வந்துருச்சு. அதே மாதிரி பீகாரில் அதிகமான இடத்துல ஜெயிச்சு ரொம்ப குஜாலிப்பான இடத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா பத்தாயிரம் ரூபா தான் காரணம். ஒன்றும் பெரிய அரிய பெரிய சாதனையா இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிதிஷ்குமார் ஏற்கனவே அவங்க பழகுன முகந்தேன். அது ஒன்றும் பெருசு புதுசான ஆட்கள் ஒன்றும் கிடையாது, வசீகரம்லாம் ஒன்றும் கிடையாது. பத்தாயிரம் ரூபா கொடுத்தோன்னே எல்லாரும் வரிசை ரெண்டு பொம்பளை கூட ஓட்டு கொடுத்து தள்ளிட்டாங்க. அதனால இன்னைக்கு இரநூறு ரூபா இரநூத்தி ரெண்டு இடம் ஜெயிச்சிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியல. வந்தவனு தானே நான் வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வேலை கொடுப்பேன், இருபத்தாயிரம் கொடுப்பேன், நாலு லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணி எல்லாம் வந்ததுக்கப்புறம் இவங்க அதெல்லாம் அதெல்லாம் நம்பல. அவங்க எடுத்து பத்தாயிரம் கொடுத்து விட்டாரு புண்ணியம், கோட்டை குத்தி தள்ளு அப்படின்னு குத்தி தள்ளிட்டாங்க பீகாரில். இப்போ அதுக்கடுத்து தமிழ்நாடுக்கு வந்துட்டாங்க. தமிழ்நாடுக்கு வந்தவொடனே இன்னும் அவர் எடப்பாடி பழனிசாமி வந்து நேற்று வந்து மோடியை வந்து சந்தித்து பேசிட்டாங்க. பேசி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே என்ன செஞ்சிட்டாங்கன்னா தேமுதிகவோட பேச்சுவார்த்தை தொடங்கி நட நடந்துக்கிட்டு இருக்கு. பாமகவை தீவிரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பாமகவை தீவிரம் ஒன்றா சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தீவிர அவங்களோட குறி என்னன்னா, எப்படியும் ஒரே ரெண்டு அணியாக தான் போட்டிடணும். ஒன்று திமுக தலைமையில் உண்டான ஒரு அணி, நம்ம தலைமையில் ஒரு உண்டான அணி, ரெண்டு அணி தான். பீகாரில் நாலு மூணு நாலு மூணு போட்டி அஞ்சு மூணு போட்டி வந்ததால தான் ஆளுங்கட்சி ஜெயிச்சு. அது மாதிரி இங்கேயும் நாலு மூணு போட்டி அஞ்சு மூணு போட்டி வந்துருச்சுன்னா கருணாநிதி ஜெயிச்சிருவார். அதனால நம்ம ஜெயிக்க விடக்கூடாது, நம்ம தான் ஜெயிக்கணும். அது இந்த தடவை நல்ல வாய்ப்பு வந்துருச்சு. பத்து வருஷமா உழுது போட்டு விவசாயம் பண்ணதுக்கு பலன் இப்ப நம்ம கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குறிக்கோளோட அவங்க இறங்கிட்டாங்க பிஜேபி கூட்டணி. இப்ப துக்குடா துக்குடா கட்சியை பூரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏசி சமூகத்துல இருந்து, பாரிவேந்தர்ல இருந்து, தேமுதிகல இருந்து, பாமகல இருந்து அத்தனை பேரையும் இப்போ ஒன்னா சேர்த்து பேச்சுவார்த்தை ரொம்ப தீவிரமா களத்துல இறங்கிட்டாங்க. இப்ப எல்லா கட்சியிலையும் ஒன்னா சேர்த்தாச்சுன்னா விஜய் மட்டும்தான் தனிச்சு நிற்பார். விஜய் தனிச்சுட்டா விஜய்க்கு கை கால் ஓடாது. ஆகா நம்ம தனிச்சு அத்து விட்டுட்டா ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்போ ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க. அவரையும் ஒண்ணா அந்த கூட்டணியில இணைக்கிறதுக்கு உண்டான நிர்பந்தம் ஏற்படுத்துறாங்க. ஏற்படுத்திட்டா எல்லா கட்சியும் இருக்கு, விஜய் மட்டும் தனியா நின்றா என்ன ஆகும்? ஜெயிக்க முடியாது. ஓட்டை வேணா வாங்கலாம். ஓட்டை வாங்கி எதுக்காக போகுது? எதுக்குமே ஆகாது. நம்ம வாழ்க்கைக்கு தப்பு, எதிர்கால வாழ்க்கைக்கு தப்புன்னு விஷயம் யோசிச்சிருவாரு. அதனால விஜயும் இப்ப பிஜேபி கூட்டணிக்குள்ள வந்துருவாரு போலதே தெரியுது. ஏன்னா அவங்க முன்னாடியே பேச்சுவார்த்தை பண்ணி தான் ஏற்கனவே முடிச்சிருக்காங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவங்க தீர்மானம் அதுன்னு சொல்லியிருந்தாலுமே பிரச்சாரத்தை கூட இப்ப ஆரம்பிக்க போறாரு நாலாம் தேதியிலிருந்து, டிசம்பர் நாலாம் தேதியிலிருந்து.
ஆனா அவர் எப்படி ஆரம்பிச்சாலும் ஏற்கனவே அவங்க பேசி முடிச்சுட்டாங்க போலதான் எனக்கு பார்க்க தெரியுது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா வந்தாரு, அமித்ஷாவை கூட பேசினாங்க, அமித்ஷாவோட அமித்ஷாவோட உதவியாளர் ஒருத்தர் வந்தாரு, பேசணும், நாங்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கிறல அப்படிங்கிற மாதிரி விஜய் தரப்புல ஏற்கனவே பேசினாங்க. கூட்டணிக்கு ஒத்துக்கிறலையும் கூட இருக்கணும். அவங்க வந்தாங்க இவங்க போனாங்க, இந்த கதைக்குள்ளெல்லாம் நம்ம வர விரும்பலை. ஏன்னா இது வந்தாலே சிக்கல் தான், அதை பார்த்துங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எது எப்படி இருந்தாலும் சரிதான், விஜய்க்கு வலை போட்டாங்க அவங்க, விஜய்க்கு வலையை வீசிட்டாங்க. அங்கே விஜய்க்கு வலை போட்டோன்னே இப்போ என்னாச்சு, மகாராஷ்டிராவில் ஆட்சி கௌர போதான், பிஜேபி ஆட்சியை கௌர போதான். என்ன எதுக்கு பிஜேபி ஆட்சி கௌரதா, அந்த சிவசேனா தரப்புல இருந்து, சிவசேனா டூ தரப்புல இருந்து ஆளுகளை பூரா எம்எல்ஏ பூரா விலைக்கு வாங்குறாங்க. ஒரு எம்எல்ஏக்கு நூறு கோடி ஐம்பது கோடி, அவர்கிட்ட அவர் தொண்ணூறு எம்எல்ஏ எண்பத்தெட்டு எம்எல்ஏ தொண்ணூறு எம்எல்ஏ இருக்கு. அந்த எம்எல்ஏ பூரா கொஞ்சம் கொஞ்சமா கரைக்கிறாங்க, அப்படியே பிஜேபியில் அப்படியே சேர்க்குறாங்க. சேர்த்தா அங்கே ஆட்சி கவுறாது, கூட்டணி ஆட்சி கிடையாது. இப்போ நான் எல்லாரும் கிட்ட வந்துட்டு அப்படி அதே மாதிரி பிஜேபி இங்க என்ன எதுக்கு நான் சொல்றேன்னா மகாராஷ்டிரா இப்படி இருக்குன்னு, இந்தியாவுடைய கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் பூராமே நூறு கோடி ரூபாய் ஒரு எம்எல்ஏவுக்கு பேசிக்கிட்டு அப்படியே பிஜேபியில சேர்க்கிறாங்க. அதை எல்லாரும் பரிவட்டுக்கிட்டு இருக்கானா. இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, போங்கடா போங்கடா நீங்க கூட இருந்துகிட்டே கழுத்த இருக்கிறியா, தோல்ல இருந்து செவிய கூட்டணி தானே பேச்சு, அப்புறம் எம்எல்ஏ ஏன் விலைக்கு வாங்குற, அப்புறம் ஏன் என்கிட்ட இருக்கக்கூடிய ஆளை விலைக்கு வாங்குற நீ எப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள மல்லு கட்டி சண்டை ஓட்டு சண்டை சச்சரவாகி நான் கூட்டணியை விட்டே வெளியே வரணும், இருக்கிற எம்எல்ஏவை காப்பாற்றோம்னு சொல்லிட்டு ஹிண்டே அப்படியே தூக்கிட்டு வெளியே வர்றாராம். நான் பிஜேபி கூட்டணிக்கே வரல, நான் வெளியே ஓரி அப்படிங்கிறாராம். இது வந்து எதுக்கு சொல்ல வரேன், கூட்டணியை வச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதை கடிச்சு ஆளை காலி பண்ணி அவங்க ஜெயிக்கிறவங்க. அது மாதிரி விஜய் போனாருன்னு வைங்க, எம்எல்ஏ கூட உங்க எம்எல்ஏ இல்லை, பாரதிய ஜனதா எம்எல்ஏ ஆயிருவாங்க. நீங்க ஜெயிக்கலாம், எல்லாரும் கூட்டணி சேரும்போது ஆட்சியை கூட பிடிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா உங்க எம்எல்ஏ இல்லையே, விஜய்க்கு உண்டான எம்எல்ஏ இல்லையே, விஜய்க்கு எழுபது சீட்டை வாங்குறான்னு வைங்க, எழுபது சீட்டு வாங்குற ஒரு நாற்பது சீட்டு ஜெயிக்கிறீங்க, நாற்பது எம்எல்ஏ விஜய் கட்சிக்கு உள்ள எம்எல்ஏ இல்ல, அதை பாத்துக்க. எடப்பாடி பழனிசாமி நூறுல நிக்கிறாரு, அவர் ஒரு எண்பது தொண்ணூறு எம்எல்ஏ பிடிக்கிறாரு. ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, அவர் எண்பது எண்பது எம்எல்ஏ உங்க எம்எல்ஏ இல்லையா, பிஜேபி எம்எல்ஏ இல்லையா போறாம இப்பயே எல்லாரும் பிஜே உதயகுமார்ல பிஜேபி கைக்குழுதேன் பாத்துங்க. உங்கள்கிட்ட யாருமே இல்லப்பா. ராஜேந்திர பாலாஜி பிஜேபியில இருக்காரு, உங்கள்கிட்ட எல்லாம் கிடையாது. வேலுமணி தங்கமணி உங்கள்கிட்ட கிடையாது, அவர் பிஜேபி கண்ட்ரோல் தான் இருக்காங்க அவங்க எல்லாருமே. பெரும்பாலும் இப்ப இருக்கக்கூடிய அறுபத்தஞ்சு எம்எல்ஏல நாற்பது எம்எல்ஏக்கு மேல பிஜேபியில இருக்காங்க. இப்ப உங்கள்கிட்ட இல்ல. இப்படி கீச்சுன்னு இருங்க, எல்லாரும் அங்க ஓடி போவாங்க. ஓடி போய் எடப்பாடி பழனிசாமி மட்டும் வேணா நிக்கிறான், யாரும் இல்ல. அதுக்காக அவர் பயந்துகிட்டே ஊரே இருக்காரு. அப்ப ஆட்சி அமைச்சாச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி ஆறு மாசமோ எட்டு மாசமோ மூணு மாசமோ ரெண்டு மாசம் வச்சிருப்பாங்க. இவங்க சொன்னதை பூரா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டாலும் கேட்காட்டாலும் டக்குன்னு கூட்டி கொண்டு போய் நான் வெளியேறி அப்படிம்பாரு. அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ பூரா ஒரு ஆளுக்கு நூறு கோடி இருநூறு கோடி கொடுத்து அப்படியே மாத்திடுவாங்க. அப்படியே காவி துண்டா போட்டுருவாங்க எல்லாத்தையும். கருப்பு சேப்பு வெள்ளை துண்டு போட்டுருக்கீங்களா, அப்படியே காவி துண்டா போட்டுருவாங்க அப்படியே. ஆக மொத்தத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏ பூரா பாரதிய ஜனதா எம்எல்ஏ மாறிடுவேன். அதை பார்த்து இது எதுக்கு, முடிஞ்சா நீ ஆட்சியை பிடிச்சிக்க, பாரதிய ஜனதா வெட்டி விடுங்கய்யா. முடிஞ்சா நீ ஆட்சியை பிடிச்சிக்கப்பா, அது எதுக்கு நான் எங்களோட சேர்ந்துக்கிட்டு நீ வந்துகிட்டு அவனை திமுக காரனை விழுத்தாட்டி நம்ம எல்லாரும் ஆட்சி அமைச்சு எங்களை கடைசியில எல்லாத்தையும் கழுத்துல கொண்டு நீ ராசா வாங்குறதுக்கு எங்களுக்கு தேவை என்ன இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க வாயில என்ன வச்சிருக்கியா? ஏய், வாயில என்ன வச்சிருக்கியா? இதுக்கு குங்கா போய் நம்மளா வச்சா நேரடியா தாமரை ரெண்டு ஜெயிக்க தைரியமான ஆம்பளை, தைரியமான ஆம்பளை தமிழ்நாட்டுக்குள்ள தாமரை ரெண்டு சரியான ஆம்பளை ஜெயிச்சு காட்டு. இதை விட்டுவிட்டு விஜயை கூப்பிட்டு சொல்றது, அப்புறம் விஜய் எம்எல்ஏ பூரா ஓ எம்எல்ஏ மாத்துறது ரூபாயை கொடுத்து, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி வர்றது, என்ன அதிமுக எம்எல்ஏ பூரா ஓ எம்எல்ஏவா மாத்துறது துண்டை போட்டு, ஒவ்வொரு கட்சிக்காரனையும் துண்டை போட்டு மாத்தி போடாங்க பாத்துக்க. உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப செய்ய முடியுதா? எதிர்கட்சியா இருக்கும் போதே உங்களால எதுவுமே செய்ய முடியாது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கட்சிகளால என்ன செய்ய முடியுது யோசிச்சு பாத்தீங்களா? ஆளுங்கட்சியா வந்துட்டு அவங்க நிலைமை என்ன? ஆஹ் ஒண்ணுமே. இந்த நல்லா கணக்கண்டா வெளியே சொல்லலாம், வேற கணக்கண்டா வெளியே எப்படி சொல்லுவீங்க? சொல்லவே முடியாது. பிஜேபிக்கார தனியா நிக்கிறமே, ஆட்சியை பிடிச்சா பிடிக்கிற பிடிக்கல சாமியார போறானே, உனக்கு அதுக்கு இந்த வேலை? அவனை தூக்கி நீயே சுமக்குற. பாரதிய ஜனதாக்காரருக்கு எத்தனை பேர் இருக்கா ஓட்டு போடுறது? நாலு சதவீதம் மூணு சதவீதம் பேர் இருக்கா. இதுக்கு விஜய் துணைக்கு இழுக்கிறியா, அதிமுக துணைக்கு இழுக்கிறியா, மொத்தமா அப்படியே ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் ஓட்டு அப்படியே துண்டை போட்டு அப்படியே குறவல்ல கத்திய வச்சு அப்படியே அவன் ஆட்சியில உட்காந்துருக்கான்.